ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி செடியோட வேறு தான். இந்த குப்பைமேனி செடி வந்து வீதி ஓரங்களில் எளிமையாக நமக்கு கிடைக்கும். இந்த குப்பைமேனி செடியை பிடுங்கும் பொழுது சாப நிவர்த்தி செய்யணும். மஞ்சள் தண்ணீர் கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. அந்த செடியின் மீது தெளிச்சு விட்ருங்க. மஞ்சள் தண்ணீரை தெளிச்சிட்டு நசி நசி மூலிகை சாபம் நசி இந்த வார்த்தையை சொல்லி அதுக்கப்புறம் அந்த செடியை இழுத்தீங்கன்னா வேரோட வந்துடும். இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நான்கு தினத்தில் தான் இந்த வேரை நீங்கள் எடுக்கணும். இந்த வேரை நல்லா சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. அது காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. தினமும் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. இந்த வேர்களை மட்டும் தயார் செஞ்சு வீட்டில் நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள், முக்கியமான வேலை வரும் இல்லையா, அப்போது இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏதாவது ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசுவதற்கு வெளில போகிறீங்க, இல்லை ஒரு இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னா இந்த வேரை கையில் எடுத்துக்கிட்டு போங்க. நீங்கள் வந்து இந்த பேசுவதற்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த வேரை உங்களுடைய வாயில் அடக்கிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு தான், அதை வந்து அரை இன்ச் அளவு இந்த வேரை வந்து வாயில் வச்சுக்கிட்டு கூட நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதும். அது பல்லில் கடிச்சிக்கிட்டால் பல்லில் கடிச்சிக்கிட்டு இந்த வேரிலிருந்து வரக்கூடிய அந்த உமிழ்நீர் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் உங்கள் உடம்புக்குள்ளே செல்லுமாறு பார்த்துக்கோங்க. இது வந்து அது போக போக உங்கள் உடம்புக்குள்ளே போக போக ஒரு உத்வேகத்தை உங்களுக்கு கொடுக்கும். எந்த இடத்துல எப்படி பேசினா எந்த காரியம் நடக்குங்கிறத சரியாக யோசித்து பேச தொடங்குவீங்க தொடங்குவீங்க. அதே சமயம் இந்த வேரை வாயில் வச்சுட்டு நீங்கள் எந்த ஒரு வாக்கை யாருக்கு கொடுத்தாலும் அது சரியான நேரத்தில் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். வாயால் நீங்கள் கெட்டு போகவே மாட்டீங்க. உங்கள் பேச்சு திறமையால் நான்கு பேருக்கு நல்ல வாழ்க்கையை நீங்கள் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான் இது. இந்த பொருளை வாயில் வச்சுட்டு நீங்கள் என்ன பேசினாலும் அந்த வார்த்தைக்கு உயிர் வரும்னே சொல்லலாம். நீங்கள் சொன்னது நல்ல விஷயங்கள் எல்லாமே பலிக்கும். உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். நல்லதுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். இந்த வேரை வாயில் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு சாபம் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் தீங்காக போகும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. நல்லதை நினைச்சு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பரிகாரம். அதனால் இந்த பரிகாரத்தை தவறான வழியில் தவறான விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த குப்பை மேனி செடி வந்து மகாலட்சுமி தாயாரோட அம்சம் கொண்டது. அதனால் இது வந்து இதை நம்ம கையில் வச்சுருந்தாலே பண வரவுங்கிறது நமக்கு அதிகரிக்கும். அமாவாசை தினத்தன்று இந்த குப்பைமேனி வேர் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வி பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வைங்க. இதை நீங்கள் அமாவாசை தினத்துலேயும் செய்யலாம், இல்லை வெள்ளிக்கிழமையிலையும் சுக்கிர ஓரையில் செய்வது கூட ரொம்ப சிறப்பான ஒன்று. நீங்கள் அந்த சுக்கிர நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குப்பைமேனி செடியை நல்லா கழுவிட்டு ஒரு சின்ன கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் ஊற்றி அதில் குப்பைமேனி செடியை வேர் பகுதி மூழ்குமாறு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி குடுவையை கொண்டு போயிட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சு எப்பொழுதும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை செய்வது போல் தீபதூப ஆராதனை நீங்கள் காட்டலாம். இல்லை அமாவாசை நாளில் நீங்கள் செஞ்சாலும் சரி, அப்போயும் நீங்கள் வந்து இதுக்கு தீபதூபம் காட்டலாம். இது வந்து இப்போ அமாவாசை வந்து புதன்கிழமை அன்னைக்கு வருது. அமாவாசையில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி மூன்று தினங்களுக்கு நீங்கள் பூஜை செய்யணும். இதை தொடர்ந்து மூன்று தினங்கள் குப்பைமேனி செடி தண்ணீரில், அந்த குப்பைமேனி செடி தண்ணீரில் இருப்பதனால அதோட தெய்வீக சக்திகள் அனைத்துமே அந்த தண்ணீரில் முழுவதுமாக இறங்கிடும். அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் உங்களுக்கு பிறை வரும் இல்லையா, மூன்றாம் பிறை, அன்று அந்த நாளில் கூட நம்ம இதை செய்யலாம். இந்த தண்ணீரை எடுத்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சம் வேப்பிலை, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நிலைவாசல் படியில் தொடங்கி வீடு முழுவதும் தெளித்து விடணும். குப்பைமேனி செடியை நம்ம பணம் வைக்கும் பெட்டியின் மீது வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை ஓடும் தண்ணீரில் இல்லைன்னா வீட்டிற்கு வெளியில் கால் படாத இடத்துல போட்டுடலாம். இந்த பூஜையை நம்ம அமாவாசை அமாவாசை தொடர்ந்து செய்து வரலாம். இந்த மாதிரி செய்து வரும்போது நம்ம வீட்டில் செல்வ மழை பொழியும் அப்படின்னே சொல்லலாம். இது அமாவாசை நாள்லையும் செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையிலையும் நீங்கள் இதை செய்யலாம். இதை வந்து முழு மனதோட இதை நீங்கள் செய்து பாருங்கள். மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த குப்பைமேனியில் வந்து மிகப்பெரிய அளவில் சக்தி இருக்குன்னே சொல்லலாம். நம்முடைய நன்மைக்காக சித்தர்கள் பல மூலிகையையும் மூலிகை வேரின் அருமை பெருமைகளையும் சொல்லி வச்சுருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் குப்பைமேனி வே குப்பைமேனி செடியோட வேர் இது வந்து ரொம்பவே அற்புதமான ஒரு மூலிகை செடிங்க. இது மருத்துவத்திற்காக பயன்பட்டுக்கிட்டு வருது. அதே மாதிரி தாந்திரிகத்துக்கும் இது பயன்பட்டுக்கிட்டு வருது. இந்த வேரை வந்து கொஞ்சம் உரலில் போட்டு நசுக்கி கொஞ்சம் தண்ணீரில் அரை ஸ்பூன் கலந்து நம்ம சாறு எடுத்து சாப்பாட்டோட கலந்து சாப்பிட்லாங்க. எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்ம உடம்புல இருக்காது. நம்ம பிடிச்ச அனைத்து வித கெட்ட சக்தியும் நம்மளை விட்டு போயிட்டு அப்படின்னே சொல்லலாம். நம்மளை பிடித்த கெட்ட சக்தி நம்ம உடம்புல இருந்து தானாக வெளியேறிடும். அந்தளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது இந்த குப்பைமேனி. அது மட்டும் இல்லைங்க, நம்மளை பிடிச்ச பீடை தரித்திரியம் அனைத்துமே நீங்கணும்னா ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம குளிக்கிற தண்ணியில் இந்த குப்பைமேனி வேரை போட்டு குளிக்கணும். குளிப்பதற்கு முன்னாடி கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியாக இருந்தாலும் சரி, இல்லை குளிர்ந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு துண்டு இந்த குப்பைமேனி வேர் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அந்த நீரில் தலை குளிக்கலாம். தாந்திரிக பரிகாரத்துக்கு குப்பைமேனி செடியை பிடுங்கும் பொழுது மறக்காமல் இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் பிடுங்கணும். ரொம்பவே சக்தி வாய்ந்தது இந்த குப்பைமேனி. ஆனால் அதோட அருமை பெருமை நமக்கு தெரியலை அப்படி தான் சொல்லணும். இதை தெரிஞ்சவங்க இதை நல்லபடியாக பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்திற்கு போயிருக்காங்க. இது நிறைய பேர் வந்து கண்கூடாக பார்த்த விஷயம். அதனால் மறக்காமல் இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த ஒரு குப்பைமேனி வேரை வச்சு உங்களால் இது இப்போ சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பரிகாரங்களும் செய்தாலும் சரி, இதில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தாலும் சரிங்க, கட்டாயம் செய்து பாருங்கள். அமாவாசையில் முடியாமல் போயிடுச்சுன்னா கூட நீங்கள் வெள்ளிக்கிழமையிலையும் இதை நீங்கள் செய்யலாம், பார்த்துக்கோங்க. ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பண வரவு அதிகரிக்கும், அனைத்து பிரச்சனையும் உங்கள் வீட்டில் இருந்து நீக்கப்படும். அமாவாசை என்று மறக்காமல் இதை செய்து பாருங்கள். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.